பழமையான காலத்தில் நிஷாதா என்ற அழகான காடு நாட்டில் ஒரு சிறிய சிறுவன் வாழ்ந்தான். அவனின் பெயர் ஏகலைவன். பசுமையான மரங்கள், பாடும் பறவைகள், விலங்குகளுடன் கூடிய அந்தக் காடு வண்ணமயமான சொர்க்கம் போலிருந்தது. சிறிய ஏகலைவன் தன் கைகளால் செய்த மூங்கில் வில்லுடன் விளையாடி வில்லாட்டத்தில் திறமை பெற விரும்பினான். அவனை பார்த்து அவன் அம்மா பெருமையாக சிரித்தாள். மாலை நேர சூரிய ஒளி அவர்களை பொன்னாக ஒளிரச் செய்தது. ஒரு நாள் ஏகலைவன் காட்டு மரங்களின் பின்னால் மறைந்து பார்த்தான். அங்கே குரு துரோணாச்சாரியர் அரச இளவரசர்களுக்கு வில்லாற்றல் கற்றுக் கொடுத்துக் கொண்டிருந்தார். அம்புகள் சூரிய ஒளியில் மின்மினென பறந்தன. அதை பார்த்த ஏகலவ்யனின் கண்களில் பிரகாசம். அவனும் ஒரு நாள் அவர்களைப் போல் ஒரு பெரிய வில்லாளனாக ஆக வேண்டும் என்ற கனவு உருவாயிற்று. அந்தக் கனவுடன் அவன் ஒரு நாள் துரோணாச்சாரியரிடம் சென்று பணிவுடன் கேட்டான். குருவே, நானும் உங்களிடம் வில்லாட்டம் கற்க விரும்புகிறேன். ஆனால் துரோணாச்சாரியர் மென்மையாக சிரித்து, நான் அரச இளவரசர்களுக்கே கற்பிக்கிறேன் மகனே என்று சொன்னார். ஏகலைவன் மனம் நொந்தான். ஆனால் அவன் விடாமுயற்சியுடன் வழி தேடினான். காடு நடுவே அவன் துரோணாச்சாரியரின் மண்ணாலான சிலையை உருவாக்கினான். அந்த சிலையின் முன் அவன் கைகளை கூப்பி வணங்கி, நீங்களே என் குரு என்று கூறினான். காலை சூரிய ஒளியில் அந்தச் சிலை தங்க நிறம் ததும்ப காடு முழுக்க அமைதியும் பக்தியும் பரவின. அதன் பிறகு ஆரம்பமானது ஏகலைவனின் கடினமான பயிற்சி. விடியற்காலையிலிருந்து இரவுக்குத் தாழ காடு முழுவதும் அவன் வில்லின் ஒலி ஒலித்தது. பழங்கள், இலைகள், மரங்கள் எதையும் இலக்காக வைத்து அவன் ஒவ்வொரு நாளும் பயிற்சி செய்தான். ஆண்டுகள் கடந்து அவன் வில்லில் அபாரத் திறமை பெற்றான். இப்போது அவன் இளம் வாலிபனாகியிருந்தான். அவன் அம்புகள் பறந்து பறவையின் சிறகுகளைத் தழுவி திரும்பி வந்தன. காடு முழுக்க விலங்குகள் அவனை வியந்து பார்த்தன. ஒரு நாள் குரு துரோணரும் அர்ஜுனனும் குருக்களும் வேட்டைக்குச் சென்றனர். அவர்கள் நாய் குரைத்தது. அந்த நாயை அமைதிப்படுத்த ஏகலைவன் அம்புகளை அதன் வாயைச் சுற்றி சுட்டான். ஒரு சொட்டு இரத்தமுமில்லாமல் நாய் அமைதியாகியது. அந்தக் காட்சி துரோணாச்சாரியரையும் அர்ஜுனனையும் ஆச்சரியப்படுத்தியது. அர்ஜுனன் சிறிது பொறாமையுடன் பார்த்தான். என்னை விட யாராவது சிறந்த வில்லாளியா என்று அவன் மனம் குழம்பியது. துரோணாச்சாரியர் அமைதியாக ஏகலவ்யனை நோக்கி சிந்தனையில் மூழ்கினார். பின்னர் துரோணாச்சாரியர் ஏகலைவனிடம் மென்மையாக கேட்டார், நீ எனது சீடன் எனில் குருதட்சணையாக என்ன கொடுக்க முடியும்? ஏகலைவன் பணிவுடன், எதையும் கொடுக்கத் தயார் குருவே என்றான். துரோணர் சொன்னார், அப்படியானால் உன் வலது பெருவிரலை எனக்குக் கொடு. ஏகலைவன் ஒரு நொடியும் தயங்கவில்லை. அமைதியாக கல்லெடுத்து தனது வலது பெருவிரலை வெட்டி மண்ணாலான குரு சிலையின் முன் வைத்தான். அவன் முகத்தில் வலியில்லை, அமைதி மட்டுமே.
தங்க ஒளியில் காடு முழுக்க பிரகாசித்தது. மரங்கள் காற்றில் மெதுவாக சாய்ந்தன. பறவைகள் மௌனமானது. அந்த தருணம் மெய்யான பக்தி மற்றும் தியாகத்தின் சின்னமாக மாறியது. அந்த நாள் முதல் ஏகலைவன் இடது கையால் பயிற்சி தொடங்கினான். அவன் இன்னும் திறமையாக அம்புகளைச் சுடினான். அவனை பார்த்து சிறுவர்கள் உற்சாகமடைந்தனர். சிவப்பு மாலையில் அவன் வணங்கிய குரு சிலை நித்தியமாக அவனிடம் புன்னகைத்தது போல இருந்தது. கதையின் முடிவில் காடு பொன்னாலே மூடப்பட்டது. சூரியன் மறைய ஏகலைவன் சிலையின் அருகில் அமைதியாக நின்றான். எழுத்தாக மின்னியது: மெய்யான பக்தியும் விடாமுயற்சியும் மனிதனை ஒரு வீரனாக ஆக்கும். ஏகலவ்யனின் பக்தி எப்போதும் நிலைத்திருக்கும்.